பட்டுக்கோட்டையிலிருந்து அனைவருக்கும் நாடி கார்த்தியின் இனிய மாலை வணக்கம். எல்லாம் நல்லா இருப்பீங்கிற நம்பிக்கையோடு இப்போ சரியாக சாயந்தரம் 4:15 ஆகுது. இங்கிருந்து திருச்சி வரைக்கும் போகக்கூடிய அரசு போக்குவரத்து கழகத்தில் நான் தஞ்சாவூர் வரைக்கும் பயணம் செய்ய போகிறேன். இந்த பயணத்தில் என்னுடைய டிக்கெட் ஃபேர், ட்ராவலிங் டைமு, நான் எங்கே இறங்குனேன், இது திருச்சி பஸ்ஸுங்கிறதுனால எந்தெந்த இடத்துலலாம் நிறுத்தங்கள் இருக்குது அப்படிங்கிறத நான் இந்த வீடியோவில் சொல்கிறேன். கடந்த 3 வாரத்துக்கு முன்னாடி நான் பட்டுக்கோட்டையிலேருந்து தஞ்சாவூருக்கு பைபாஸ் சாலை வழியாக காரில் பயணம் செய்யும் பொழுது சாலையுடைய விரிவாக்க பணி எங்கெல்லாம் நடந்துகிட்ருக்கு அப்படிங்கிறத நான் வீடியோவாக போட்டிருந்தேன். இப்போ அந்த இடங்களுடைய விவரமும் ஒரு சில இடத்துல சென்ட்ரு மீடியன் கட்டிகிட்டு இருந்தாங்க, அதனுடைய விவரங்களையும் நான் இந்த வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். இதை பற்றி தெரிஞ்சிக்க வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு 5 நிமிஷம் ட்ராவலுக்கு அப்புறம் இடப்பக்கத்தில் தெற்கு காளியம்மன் கோவில் இருக்கும். சாயந்தரம் 4:20 ஆகிறதுனால இன்னும் நடை திறக்கலை. அங்கே இருக்கக்கூடிய அம்மன் பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்கும். நான் கிளிப்பிங்கில் கூட காமிச்சிருக்கேன். இந்த ஆண்டுக்கான திருவிழாவை நான் ஷார்ட்ஸாக அப்லோட் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ நீங்கள் பார்க்கணுன்னு ஆசைப்பட்டீங்கன்னா என்னோடய சேனலில் டெம்பிள் விசிட்னு சொல்லி ப்ளேலிஸ்ட் க்ரியேட் பண்ணியிருக்கேன், போய் பாருங்கள். இப்போ வரக்கூடிய ஜங்ஷனில் ஸ்ட்ரைட்டாக போகணும் அப்படின்னாக்கா அறந்தாங்கி புதுக்கோட்டைக்கு போகலாம். லெஃப்ட் ஹேண்ட் சைடில் ராமேஸ்வரம் போகக்கூடிய சாலை வரும். இப்போ நம்ம ரைட்டில் திரும்பி தஞ்சாவூர் சாலையில் பயணம் செய்ய போகிறோம். சோழர்கள் எங்கெல்லாம் ஆட்சி செஞ்சாங்களோ அந்த இடத்துல கண்டிப்பாக சிவாலயமும் இருக்கும், ஊருக்கான காரணமும் இருக்கும். எங்கள் ஊரில் கோட்டை சிவன் கோவில் அப்படின்னு சொல்லி ஒரு ஆலயம் இருக்குது. அந்த ஆலயத்தினுடைய வரலாறை நம்ம தெரிஞ்சிக்கும் பொழுது ஊருக்கான காரணமும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த காரணத்தோடு நிறைந்த அந்த கோவிலோட தல வரலாறை நான் வீடியோவாக பதிவிட்டிருக்கேன். வீடியோ பார்க்காதவங்களுக்கு லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், போய் பாருங்கள். அஞ்சா நெஞ்சன் பட்டுக்கோட்டை அழகிரி அவர்களுடைய மணிமண்டபம் நம்மளுடைய வலப்பக்கத்தில் இருக்கிறத பார்ப்போம். இது ஜூன் 28, 1978 கட்டப்பட்டது. அப்படியே நம்ம இதை கடந்து வரும்பொழுது வலப்பக்கத்தில் பாலத்தினுடைய விரிவாக்க பணி நடந்துட்டுருக்கிறத பார்த்துட்ருக்கோம். தங்கள் வருகைக்கு நன்றி அப்படிங்கிற இடத்த நம்ம பார்த்ததுக்கப்புறம் இதுதான் பட்டுக்கோட்டை அவுட்ரு. இதுக்கப்புறம் நம்ம பயணம் செய்யும் பொழுது வலப்பக்கத்தில் போகக்கூடிய பட்டுக்கோட்டை பைபாஸ் சாலை வழியாக நான் வேளாங்கண்ணி கோயில் போனதையும் மன்னார்குடியில் இருக்கக்கூடிய ராஜகோபாலசாமி கோயிலுக்கு போனதையும் வீடியோவாக தனித்தனியாக பதிவிட்டிருக்கேன். அந்த வீடியோ நீங்கள் பார்க்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னாக்கா அதற்கான பிளேலிஸ்ட்டில் போய் பாருங்கள். பட்டுக்கோட்டையிலேருந்து திருச்சிக்கு 2 வழி பாதை இருக்குது. ஒன்று கந்தர்வக்கோட்டை வழியாக திருச்சிக்கு போகக்கூடியது, அது நம்மளுடைய இடப்பக்கத்தில் இருக்கக்கூடிய இந்த சாலை தான். ஆனால் நம்ம போகக்கூடிய இந்த திருச்சி பஸ்ஸு தஞ்சாவூர் போய் அதுக்கப்புறம் திருச்சி போகக்கூடியது. இப்போ ஸ்ட்ரைட்டாக நம்மளுடைய பயணம் தொடங்கியிருக்கு.
இப்போ நம்ம சமத்துவபுரம் வீரக்குறிச்சியை கடந்து போயிட்டுருக்கோம். வீரக்குறிச்சிக்கு அடுத்து வரக்கூடிய நசுவினியாறு அப்படிங்கிற ஆறு ஓடக்கூடிய பாலத்தின் வேலைப்பாடு தொடர்ந்து நடந்துட்டுருக்கிறத நம்ம பார்த்துட்ருக்கோம். ரெண்டாவதாக வரக்கூடிய முக்கிய நிறுத்தம் கரம்பயம். இங்கேயும் பேருந்து நிற்கலை. அதுபோல் சாலையுடைய விரிவாக்க பணி இங்கே என்ன தொடங்க ஆரம்பிக்கலன்னு நினைக்கிறேன். இங்கே இருக்கக்கூடிய பிரசித்தி பெற்ற அம்மன் கோவிலில் வரும் ஏப்ரல் 14ஆம் தேதிக்கு அப்புறம் கொடியேற்றத்துடன் திருவிழா தொடங்க இருக்குது. இருவழி சாலையில் இந்த இடம் சாலை அகலமாக இருந்து அப்படியே குறுகலாகும். பட்டுக்கோட்டை தஞ்சை சாலை வழியாக பயணம் செய்யும் பொழுது இந்த இடத்துல இருந்தே சென்ட்ரல் மீடியன் தொடங்கிடுச்சு. இது எது வரைக்கும் இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சிக்க வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். சோழகன் குடிக்காடு அப்படிங்கிற கிராமத்தை தொடர்ந்து நம்ம பயணம் செஞ்சிட்ருக்கோம். இங்கிருந்து ஒரத்தநாடு 12 கிலோமீட்டர் தூரத்துலேயும் தஞ்சாவூர் 32 கிலோமீட்டர் தூரத்துலேயும் அமைஞ்சிருக்கு. ஆம்பலாப்பட்டு தெற்குலேருந்து இப்போ நம்ம பாப்பாநாடு வந்துட்ருக்கோம். இது வரைக்குமே சென்ட்ரல் மீடியன் வந்து ஏற்கனவே கட்டப்பட்டிருந்தாலும் இந்த இடத்துல வரும்போது ஒரு எஸ் போன்ற வளைவு கொண்டு இருக்கிறதுனால நம்ம இரவு நேரத்தில் வரும்பொழுது ரொம்பவே கவனமாக இருக்கணும். பொய்யுண்டர் குடிகாடு கிராமத்தை தொடர்ந்து வரும்பொழுது சாலை விரிவாக்க பணி தொடங்க ஆரம்பிச்சிருக்காங்க. சூரியன் மறையக்கூடிய நேரம் வந்துக்கிட்டே இருக்குது. இந்த பசுமையை பார்க்கும்போது ரொம்பவே அழகாக இருக்குது. அடுத்து நம்ம புலவன் காடுக்கு வந்திருக்கோம். இந்த கிராமத்தை கடந்து வர கொஞ்ச தூரத்துலேயே சென்ட்ரல் மீடியன் இருக்கிறத பார்க்க முடியுது. கொஞ்ச தூரத்துலேயே நம்மளுடைய இடப்பக்கத்தில் சாலையினுடைய விரிவாக்க பணிக்கு தேவையான பணிகள் எல்லாமே தொடங்க ஆரம்பிச்சிருக்கிறத பார்த்துட்ருக்கோம். இது வரைக்குமே நீர் ஓடக்கூடிய அந்த வாய்க்கால் பகுதி, ஆற்று பகுதியில் இருக்கக்கூடிய அந்த பாலத்தினுடைய விரிவாக்க பணியை தான் நம்ம பார்த்துக்கிட்டே வந்துட்ருக்கோம்.
இப்போ நம்ம தெலுங்கன் குடிக்காடு வந்திருக்கோம். இந்த பெட்ரோல் பங்குக்கு அப்புறம் வரக்கூடிய பாலத்தினுடைய வேலைப்பாடு நடந்துட்டு இருக்கிறத பார்க்க முடிஞ்சுது. இந்த இடத்துல நான் பயணம் செஞ்சுட்டு இருக்கும் பொழுது சாலையினுடைய ரெண்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த வயல்வெளி நிறைந்த பகுதியை பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்ததுன்னே சொல்லலாம். அப்படியே நம்ம ரசிச்சுக்கிட்டே வரும்பொழுது இதே கிராமத்தில் பார்த்திங்கனாக்கா ஒரு ஷார்ட் டைமில் சென்டர் மீடியன் இருக்கிறத நம்மளால் பார்க்க முடியும். இது புதூர்ன்ற கிராமம். லெஃப்ட் ஹேண்ட் சைடில் திரும்பணும் அப்படின்னு சொன்னாக்கா ஒரத்தநாடு டவுனுள்ள வராமல் நம்ம பைபாஸ் சாலை வழியாக பயணம் செய்வோம். இந்த இடத்துல தான் நான் பட்டுக்கோட்டையிலேருந்து தஞ்சாவூருக்கு போகும்பொழுது இதன் வழியாக நான் வந்ததை உங்களுக்கு வீடியோவில் சொல்லியிருப்பேன். இப்போ நம்ம அந்த கிராமத்தை தொடர்ந்து அடுத்து வந்தது ஒரத்தநாடு. இதுதான் இந்த பேருந்தினுடைய முதல் நிறுத்தம். இப்போ நம்ம ஒரத்தநாடு டவுனுள்ள வந்துட்டுருக்கோம். இதே இடத்துல ரைட் ஹேண்ட் சைடில் ஒரு சாலை பிரியும். அது வந்து ஒரத்தநாடுலேருந்தே மன்னார்குடிக்கும் போகக்கூடிய பாதையாக அமைஞ்சிருக்கு. தஞ்சை மாவட்டத்தில் 2012 தொடங்கப்பட்ட கால்நடை மருத்துவக் கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிலையம் இங்கே தான் இருக்குது. தொடர்ந்து நம்ம ஒரத்தநாடு பேருந்து நிலையத்தை கடந்து வந்துட்டுருக்கோம். நம்ம பைபாஸ் சாலை வழியாக வரும்பொழுது இந்த வழியாக தான் நம்ம வருவோம். இங்கிருந்து நம்ம அடுத்து தென்னமநாடு நோக்கி போயிட்டுருக்கோம். இதுக்கப்புறம் நம்ம வரும்பொழுது சாலையினுடைய விரிவாக்க பணி ரெண்டு பக்கமும் விரைவாக நடக்கிறத பார்த்துட்ருக்கோம். பேருந்துலேயே வந்தாலும் சரி நம்ம மெதுவாக தான் போயிட்டுருக்கோம். இப்போ நம்ம வரக்கூடிய இந்த ஜங்ஷன் பார்த்திங்கன்னா லெஃப்ட் ஹேண்ட் சைடில் வல்லம் சாலை போகுது. இது வழியாகவும் நம்ம திருச்சிக்கு போக முடியும். அடுத்து நம்ம அதை தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கிறோம். இந்த இடத்துல மதில் சுவர் வந்து ஒரு சில இடங்களில் கட்டப்பட்டு வெள்ளை பூச்சி பூசியிருக்காங்க. ஒரு சில இடத்துல கருப்பு வெள்ளை பூச்சி வேலை நடந்துகிட்டே இருக்கிறத பார்க்க முடியுது. தொடர்ந்து பாலத்துக்கான பணியை நடக்கிறத நம்ம பார்த்துட்டே இருக்கிறோம். இந்த இடத்துல இருந்து சாலை வந்து சிங்கிள் ரோடு, அதாவது ஒரு பக்கம் மட்டும்தான் பயணம் செய்கிற மாதிரி வச்சுருக்காங்க. இன்னொரு பக்கம் வேலைப்பாடு நடந்துகிட்ருக்கு. இந்த ஒரு பக்கத்தில் பயணம் செய்கிற மாதிரி இந்த இடத்துல நம்ம ரொம்ப கவனமாக வரணும். நிறைய இடத்துல வந்து டேக் டைவர்ஷனும் கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம பருத்திக்கோட்டைக்கு வந்திருக்கோம். இந்த இடத்துலையும் பார்த்தீங்கன்னாக்கா சாலையினுடைய விரிவாக்க பணி நடந்துகிட்ருக்குது. தொடர்ந்து நம்ம பார்த்துட்டே வந்துட்ருக்கோம். சில இடங்களில் மதில் சுவர் வந்து அங்கங்கே கட்டப்பட்டிருக்கிறதையும் பார்த்துட்ருக்கோம். சில இடத்துல கட்ட தயாரான வேலைப்பாடுகளும் அமைச்சிருக்கிறதையும் பார்த்துட்ருக்கோம்.
இப்போ நம்ம அலிவாய்க்கால் அப்படிங்கிற பகுதியில் வந்துட்டுருக்கோம். இங்கே சாலையினுடைய விரிவாக்க பணியும் நடந்துகிட்ருக்கு. அதே சமயத்தில் சென்ட்ரல் மீடியனுக்கான வேலைப்பாடும் நடந்துகிட்ருக்கு. மேல உள்ளூர் அப்படிங்கிற கிராமத்துக்கு வந்துட்டுருக்கோம். இந்த இடத்துல உளுந்து பயிரிட்டுருக்குறாங்க. ஒரு சில இடத்துல உளுந்து அறுவடை நடந்தும் அதற்கான வேலையும் நடந்துகிட்ருக்கு. இந்த இடத்துல இருந்து சென்ட்ரல் மீடியன் இருக்கிறத நம்ம பார்த்துட்ருக்கோம். இங்கெல்லாம் வேலைப்பாடுகள் முடிஞ்ச மாதிரி இருக்குது. அடுத்து கொஞ்ச தூரத்துலேயே அதனுடைய வேலைப்பாடுகள் தொடர்ந்து நடைபெற்றிருக்கிறத பார்த்துட்ருக்கோம். சூரிய பகவான் தன் பித்ருதோஷம் நீங்கிறதுக்காக வழிபட்ட சிவாலயம் பருத்தியப்பர் கோவில். இந்த கோவிலுக்கு தஞ்சாவூர்லேருந்து பேருந்து மூலமாக பட்டுக்கோட்டைக்கு வரும்பொழுது மேல உளூர் அப்படிங்கிற பேருந்து நிறுத்தத்தில் இறங்கி இந்த ஆர்ச்சி வழியாக நம்ம ஆட்டோவில் கோயிலுக்கு போகலாம். இந்த கோவிலில் தான் சிவபெருமானும் சூரிய பகவானும் நேர் நேர் நின்று வணங்கக்கூடிய சிறப்பு இருக்கும். இத்தகைய சிறப்பு நிறைந்த ஆலயத்தை நீங்கள் இதுவரைக்கும் பார்த்து தெரிஞ்சிக்கல அப்படின்னாக்கா அதற்கான லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், போய் பாருங்கள். இங்கே உளுந்து பயிரிட்டிருக்கிறத கதிரவன் மறையும் பொழுது பார்க்கக்கூடிய இந்த இடம் பார்க்க ரொம்ப அழகாக இருந்தது. இப்போ துறையூர்ன்ற சிறிய கிராமத்தை கடந்து வந்துட்ருக்கோம். நம்ம துறையூர்ன்ற கிராமத்தை தொடர்ந்து அடுத்து வரக்கூடியது மடிகைன்ற பகுதி. இந்த இடத்துல பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்கா சாலையுடைய விரிவாக்க பணிக்காக மிகப்பெரிய பள்ளத்தை ஏற்படுத்தி அதில் வேலைப்பாடு நடந்துகிட்ருக்கு. ஒரு சில இடங்களில் முடிக்கப்பட்டு ஒரு சில இடங்களில் வேலை நடந்துகிட்ருக்கு. இது பகல் நேரமாக இருந்தாலும் சரி இரவு நேரமாக இருந்தாலும் இந்த இடத்துல பயணம் செய்யக்கூடிய ஒவ்வொருத்தருக்கும் கவனம் ரொம்பவே அவசியம். நாம் இப்போ சூரக்கோட்டைக்கு வந்திருக்கோம். இங்கேயுமே சென்ட்ரல் மீடியன் இருக்குது. தொடர்ந்து சூரக்கோட்டை பரமநாத அய்யனார் கோவிலை கடந்து வந்துட்டுருக்கோம். இந்த இடத்துலையுமே வளைவு பார்த்திங்கன்னா ஒரு எஸ் போல் வந்துட்டுருக்கோம். ஷார்ப்பான பெண்டாக இருக்கிறதுனால ரொம்பவே கவனமாக இருக்கணும். இந்த திருச்சி பஸ்ஸு பாயிண்ட் பாயிண்ட்டாக இருந்ததுனால டிக்கெட் ஃபேர் வந்து பட்டுக்கோட்டையிலேருந்து தஞ்சாவூர் வரைக்கும் ஒரு ஆளுக்கு 45 ரூபா. திருச்சி பஸ்ஸுக்கு ஒரத்தநாடு மட்டும்தான் இந்த வழித்தடத்தில் பேருந்து நிறுத்தமாக இருந்தது. ஆனாலுமே இடையில இந்த நேரம் வந்து ஒர்க்கிங் டைம் முடிகிறதுனால ஒரு சில பேர் வந்து கை நீட்டி நிறுத்தும் பொழுது கண்டக்டரும் டிரைவரும் சரி நிறுத்தி அந்த பயணியை ஏற்றிக்கிட்டாங்க. அதை பார்க்கவே ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. நாம் இப்போ தஞ்சாவூர் கிட்டக நெருங்கிட்டோம். இந்த இடத்துக்கு பேர் கீழ வஸ்தா சாவடி.
இந்த வழித்தடத்தில் நம்ம ஃபஸ்ட்டு ஃப்ளைஓவரை கடந்து போயிட்டுருக்கோம். இந்த ஃப்ளைஓவர்லேருந்து ஒரு குறிப்பிட்ட இடத்துல நம்ம தஞ்சாவூர் பெரிய கோவில் கோபுரத்தை பார்க்க முடியும். ஆனால் இப்போ சூரியன் மறையக்கூடிய நேரமாக இருக்கிறதுனால அந்த வெளிச்சத்தில் கோவிலுடைய கோபுரம் வந்து சரியாக தெரியல. இப்போ நம்ம தூரத்தில் பார்த்துட்டு இருக்கிறது ராஜராஜ சோழன் மணிமண்டபம். இதை கடந்து தான் நம்ம அடுத்து போக போகிறோம். இதுக்கப்புறம் நம்ம ராமநாதன் ஹாஸ்பிட்டலை கடந்து ஃப்ளைஓவர் மூலமாக தான் பேருந்து நிலையத்துக்கு போவோம். ஆனால் இன்றைக்கி நான் போன இந்த பேருந்து சாந்தப்பிள்ளை கேட் லோயர் பிரிட்ஜு வழியாக பேருந்து நிலையத்துக்கு போனது. அது என்ன ரீசன் தெரியல, தெரிஞ்சிச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோவில் நான் சொன்ன தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ரிலேட்டிவ்க்கும் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ஆலில் வச்சுக்கிங்க. அப்போ தான் அடுத்தது போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். இந்த பஸ்ஸில் தானே நான் சாயந்தரம் 5:38க்கு லோயர் பிரிட்ஜ் ஸ்டாப்பிங்கில் இறங்கிட்டேன். ரோடு கண்டிஷனால் தான் நமக்கு வந்து இவ்வளோ நேரம் ஆணுச்சு. அதுக்கப்புறம் நான் ரயில்வே ஸ்டேஷனுக்கு வந்து சாயந்தரம் மைசூர் எக்ஸ்பிரஸ் ட்ரெயினில் ட்ராவல் பண்ணதை நான் வீடியோவாக அப்லோட் பண்ணியிருக்கேன். நம் சொந்தம் தொடர மீண்டும் ஒரு புதிய வீடியோவில் சந்திப்பது உங்கள் NadiKarthi. Thank you for வாட்சிங். நன்றி, வணக்கம்.